எல்லாம் விதைக்கு விட்டாச்சு. பீக்கனுங்க விதை, இது உள்ளதான் விதை இருக்கும். இந்த நார் தான் வந்து உடம்பு தேய்க்கிறதுக்கு வந்து குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த நார் நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. அதில் இதுலேருந்து வந்த நார் தான் பாருங்கள் விதை. பீக்கணக்காய் விதை செம்மையாக வரும் அப்படியே போட்டுட்டிங்கன்னா. இதுதான் வந்து நாட்டுக்காய். ஸோ வந்து நாட்டு ரகங்களாக நீங்கள் போட்டிங்கன்னா நாமளே விதையை உற்பத்தி பண்ணிக்கலாம். விதை வேணுன்றவங்க சொல்லுங்கள், எக்கச்சக்கமாக இருக்குது, ஃப்ரீ தான். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா எல்லாருக்கும் ரீச் ஆகும். நாட்டு விதைகளை நாம் வந்து சேமிக்கலாம். சுரக்காய் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுரக்காய். இது ஒரு உருண்டை சுரக்காய், இது லென்த்து சுரக்காய். ஓகேங்களா? கோழி வந்து உள்ளே மேய்ஞ்சிட்ருக்குது. நெல் விளைஞ்செடுத்து. கழுகு பார்வையில் பார்க்கலாமா?
மேலே ஒரு சொரக்காய் முத்திட்டுக்குது. கழுகு பார்வை காட்சி. இது வந்து சொரக்காய், புடலங்காய், பீக்கன்காய். நாட்டு ரகங்களை தேர்ந்தெடுத்திங்கன்னா நாமளே வந்து விதைகளை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எல்லாம் காஞ்சி போய் இருக்குது. விதை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா விளைஞ்சிருக்குது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய ஹைப்ரிட் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஹைப்ரிட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் வந்து போட்டுட்டிங்கன்னா திரும்ப கடையில் நீங்கள் வாங்கிட்டு தான் ஆகணும். இது நாட்டு தக்காளி அதே மாதிரி தான். ஒன்ஸ் நீங்கள் போட்டுட்டு திரும்ப திரும்ப விதையை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஹைப்ரிட்டில் வந்து அப்படி கிடையாது. அவங்ககிட்ட விதைக்காக கையேந்தி தான் நிற்கணும். ஸோ நாட்டு ரகங்களை சேமிங்க, நாட்டு ரகங்களை பயிரிடுங்க, ட்ரெடிஷ்னல் காய்கறிகளை வந்து காப்பாற்றுங்க. ஓகேங்களா? பாய், see you.